நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த டெம்பிள் டிவி நேயர்களுக்கு அடியனுடைய பணிவான வணக்கங்கள். நாம் இந்த டெம்பிள் டிவியின் வாயிலாக ஆன்மீக விஷயங்கள், கோவில் விஷயங்கள் மற்றும் ஜாதக ரீதியான விஷயங்கள், அதற்குண்டான பரிகாரங்கள் இவையெல்லாம் பற்றி கண்டு வருகின்றோம். அதிலே இந்த மாத rasi palangal என்று ஒவ்வொரு மாதமும் ஆங்கில மாதத்திலே இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் எல்லாம் நடைபெறும், என்னென்ன காரியங்களிலே சந்திராஷ்டம தினங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், செய்யக்கூடிய பரிகாரங்கள் இவையெல்லாம் நாம் செய்து கொண்டு வருகிறோம். அதிலே இந்த செப்டம்பர் மாதத்திலே முதலாவது ராசியாக மேஷராசியினுடைய பலன்களை தற்சமயம் காண இருக்கின்றோம். அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரத்திலே பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் 4ஆம் இடத்திலே புதன் ராகு சேர்க்கை சஞ்சரிப்பதனாலே மிகப்பெரிய யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். சகோதர வழியிலே நன்மைகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள், உத்தியோகத்திலே உயர்வு, உத்தியோகத்திலே பணிபுரிந்து வந்த இடத்திலே பாராட்டுக்கள், மதிப்புகள் இவையெல்லாம் ஏற்படும். 5ஆம் இடத்திலே சூரியன் சஞ்சரிப்பதனாலே தகப்பனாருடைய உடல்நிலையை கொஞ்சம் சற்று நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் அரசாங்கத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அரசு உத்தியோகங்கள், அரசின் மூலம் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் நல்லபடியாக அமையும். 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதனாலே கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். மனைவிக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அல்லது பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு மறையும். 7ஆம் இடத்திலே குரு சஞ்சரிப்பதனாலே திருமண யோகங்கள், திருமண பேச்சுக்கள் இவையெல்லாம் கைகூடி இந்த மாதத்திலே திருமண யோகமாகப்பட்டது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அம்சங்கள் உண்டு. 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே குருவுடைய வீட்டிலே சனி சஞ்சரிப்பதனாலே மிகுந்த யோகங்கள், சகட யோகம், அதீத ராஜபங்க யோகம் இவையெல்லாம் ஏற்பட்டு அதிர்ஷ்டங்கள், வாகன யோகங்கள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய அம்சமாக விளங்குகின்றது. 10ஆம் இடத்திலே செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனாலே வெளியூர் பிரயாணங்கள் மூலம் நன்மை, பூமி, மனை, வீடு, இடம் இவையெல்லாம் வாங்கக்கூடிய அளவிலே இந்த மாதம் தங்களுக்கு சாதகமாக விளங்குகின்றது. பொதுவாக இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 100க்கு 80% நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதிலே கல்வி பயிலக்கூடிய மாணாக்கர்களுக்கு 75% நன்மைகளும், கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு 90% நன்மைகளும், பெண்கள் மற்றும் அரசியல் வியாதிகளுக்கு 95% நன்மைகளும், விளையாட்டு துறையினர்களுக்கு 60% நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்குகின்றது. பொதுவாக இந்த மாதத்திலே மேஷராசி நேயர்களுக்குண்டான சந்திராஷ்டம தினம் என்று பார்த்தோமேயானால் 14/9/2018 வெள்ளிக்கிழமை இரவு 12:38 முதல் 17/9/2018 திங்கட்கிழமை காலை 9:04 வரை சஞ்சரிக்கிறது. இந்த தருவாயிலே தாங்கள் முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். அதாவது இறை வழிபாடுகள், தியானம், ஜபம் இவையெல்லாம் சேர்ந்து வந்தால் இந்த சந்திராஷ்டம தோஷமாகப்பட்டது விலகி நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்திலே தாங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தோமையானால் செவ்வாய் பகவானையும் துர்க்கை அம்மனையும் வழிபட்டு வந்து ஓம் அங்காரகாய நமஹா என்ற மந்திரத்தை ஜபம் செய்து வந்தால் இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு இனிமையான மாதமாக அமையும். தங்களுக்கு இந்த மாதம் இனிமையான மாதமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து, உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய டெம்பிள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.